வெற்றிகரமான சத்தியம். ஞானஸ்நானம், ஜூலை 1. ஒரே ஞானஸ்நானம். இயேசுவும் ஞானஸ்நானம் பெற்றார். லூக்கா 3:21. இத்தாலிய ரொட்டி சாப்பிடும்போது சிறிது காடி சேர்க்கப்பட்ட ஒலிவ எண்ணெயில் அதை தோய்த்து சாப்பிடுகிற பழக்கம் உண்டா? அமெரிக்காவில் பெரும்பாலும் அப்படிதான் சாப்பிடுகிறார்கள். ஆனால் இத்தாலியில் அப்படி செய்வதில்லை. இத்தாலியில் உணவகத்திற்கு சென்று ரொட்டி சாப்பிடுவதற்கு ஒரு சிறிய கிண்ணத்தில் ஒலிவ எண்ணெயை கேட்டால் உணவு பரிமாறுகிறவர் உங்களை ஏற இறங்க பார்ப்பார். ரொட்டியை குழம்பில் தோய்த்து சாப்பிட்ட சம்பவம் பற்றி வேதாகமத்தில் பார்க்கிறோம். கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு முந்தைய நாள் இரவில் மேலறையில் தமது சீடர்களுடன் பஸ்கா விருந்தை கொண்டாடிய போது, என்னோட கூட தாளத்தில் கையிடுகிறவனே என்னை காட்டிக் கொடுப்பான் என்றார். மத்தேயு 26:23. அங்கே பஸ்கா ரொட்டியை ஒரு குழம்பில் தோய்த்து கசப்பான கீரையுடன் சேர்த்து சாப்பிடுவார்கள். இங்கே பாப்பிஸ்டோ என்னும் கிரேக்க வார்த்தை வருகிறது. துணியை சாயத்தில் முக்குவதையோ பாத்திரத்தை தண்ணீரில் மூழ்கி தண்ணீர் நிரப்புவதையோ விவரிக்க இந்த வார்த்தையை பயன்படுத்தினார்கள். யோர்தானில் இயேசு ஞானஸ்நானம் பெற்றதை விவரிக்கவும் இதே வார்த்தை தான் வருகிறது. பல்வகை ஞானஸ்நானங்கள் கொடுக்கப்படுகின்றன. சில திருச்சபைகள் முழுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கின்றன. வேறு சில தெளிப்பு ஞானஸ்நானம் கொடுக்கின்றன. சிலர் தண்ணீரை ஊற்றி ஞானஸ்நானம் கொடுக்கிறார்கள். ஆனாலும் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரே ஞானஸ்நானம் உண்டு என்கிறார். எபேசியர் 4:5. ஞானஸ்நானம் தண்ணீரில் மூழ்கி கொடுக்கப்பட வேண்டும் என்று வேதாகமம் தெளிவுபடுத்துகிறது. உங்கள் ரொட்டியை ஒலிவ எண்ணெயில் தோய்த்தோ மேலே மூலிகைகளை தூவியோ வேர்க்கடலை மசியலை தடவியோ சாப்பிடலாம். ஆனால் ஞானஸ்நானம் தண்ணீரில் மூழ்கி எடுக்க வேண்டும் என்று வேதாகமம் விவரிக்கிறது. அது தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நடைமுறை என்பதை உறுதிப்படுத்துகிற பல வழிகளில் ஞானஸ்நானம் என்கிற வார்த்தைதானே ஒன்றாகும். செயலில் காட்டுங்கள். எத்தனை வகையான ஞானஸ்நானத்தை பார்த்திருக்கிறீர்கள்? ஆழமான ஆராய்ச்சிக்கு யோவான் 3:23, அப்போஸ்தலர் 8:38-39, கொலோசியர் 2:12 வசனங்கள். ஆமேன்.